Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தருடைய வேளைக்காக காத்திருங்கள். இன்றைய தியான வசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். தியானம். அடிமைத்தனத்துக்குட்பட்டிருந்த தேவ ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டு வனாந்திரத்தின் வழியாக பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு மோசேயானவனின் தலைமையிலே வழிநடத்தி செல்லப்பட்டார்கள். லட்சக்கணக்கான ஜனக்கூட்டத்திலே யுத்தத்திற்கு செல்லக்கூடிய ஆண்கள் மாத்திரம் சுமார் ஆறு லட்சம் பேர் இருந்தார்கள். அந்த சந்ததியாரில் இரண்டு பேர் மாத்திரமே வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்குள் சென்றார்கள். மிகுதியானவர்கள் யாவரும் வனாந்திரத்திலே மரித்துப் போனார்கள். அது யாருடைய குற்றம்? தேவனுடைய தவறா? மோசேயானவனின் தவறா? ஜனங்களுடைய தவறா? ஜனங்கள் முறுமுறுக்கிறவர்களும் முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் இணங்காதவர்களும் இச்சிக்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். அதனால் பாதி வழியிலே மாண்டு போனார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. அந்த வனாந்தர யாத்திரைக்கு ஒப்பனையாக இந்த பூவுலகிலே நாமும் பரம கானானை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். பத்து கன்னிகைகளிலே தங்கள் மணவாளன் வர ஆயத்தத்தோடு காத்திருக்கும் புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகளைப் போல நாமும் ஆயத்தமுள்ளவர்களாக இருப்பதையே நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். மோசேயானவன் தேவனுக்கு முன்பாக எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவனாக இருந்தது போல இன்று சிலர் உண்மையுள்ளவர்களாக இருக்காது போகலாம். அதனால் யாருக்கு நஷ்டம் உண்டாகும்? நீதி என்ன என்பதையும் சத்தியம் என்ன என்பதையும் அறிந்த நான் பரிசுத்த வேதாகமம் கூறும் தேவ ஆலோசனையின்படி நடக்காது போனால் என்னுடைய நிலைமை எப்படியாக முடியும்? அவருடைய தவறு, இவருடைய தவறு, எனக்கு அது இல்லை, உனக்கு இது இல்லை என்று முறுமுறுத்து நம்முடைய இலக்கை தவறு விட்டு விடாமல் உயர்விலும் தாழ்விலும் சோதனையிலும் வேதனையிலும் ஒருவேளை நன்மை செய்து பாடு அனுபவிக்க நேர்ந்தாலும் மற்றவர்களுடைய அநீதியிலும் குறைவிலும் அநியாயத்திலும் தரித்து நின்று விடாமல் பரிசுத்த வேதாகமம் தரும் அருமையான ஆலோசனைகளை பற்றி கொண்டு அவருடைய வேலைக்காக பொறுமையோடு காத்திருப்போமாக. ஜெபம் செய்வோம். சகலமும் அறிந்த தேவனே, ஜீவ ஓட்டத்தின் பாதையிலே வரும் உபத்திரவங்களைக் கண்டு நான் முறுமுறுக்காமலும் முரட்டாட்டம் பண்ணாமலும் உம்முடைய வேலைக்காக காத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் தொடக்கம் பத்தொன்பதாம் வசனம் வரை.